வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விரால் மீன் வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். நிறையா வீடியோ இந்த விரால் மீன் வளர்ப்பில் போட்டிருக்கோம். அது வந்து நாட்டு விரால், வரி விரால்னு சொல்லுவோம். அந்த மீனை பற்றி தான் சொல்ல போகிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டாக் சைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஐம்பது கிராம் இருக்கும் இந்த மீன். ஆக்சுவலாக இதில் வந்து இருபது பீஸ் தான் இருக்குது. ஏன் இதை காமிக்கிறேன்னா, இது வந்து கிரேட் பண்ணி எடுத்தது. கிரேடிங் கிரேடிங்னா நம்ம சின்ன மீன்லேருந்து பிரித்து எடுத்த பெ பெரிய மீன் இது எல்லாமே. அதையும் பிடிக்கிறதையும் காமிக்கிறேன். இது இந்த மாதிரி உள்ளதை பெரிய மீன்லாம் பிடிச்சிடுறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்மள்ட்ட ஒரு ஐநூறு மீன் இருக்குது. இதே மாதிரி ஒரு இருபது மீன் தனியாக பெருசாக வளர்ந்து வந்ததுன்னா இது எல்லாமே என்ன பண்ணுன்னா அந்த சின்ன மீன்களை எல்லாத்தையும் சாப்பிட்ரும். சாப்பிட்டுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு தான் ஒரு ஐநூறில் தேரும். அதனால் கிரேட் பண்ணி எடுக்கும். இது நல்லா இந்த மீன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா புஷ்டியாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டு மாதத்துலேயே இந்த சைஸ் வந்திருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற சாப்பாடையும் சாப்பிடும், ப்ளஸ் வந்து அந்த அதில் உள்ள மீனையும் வேட்டையாடி சாப்பிடும். அதனால தான் இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். இதிலே பாருங்கள், அந்த மீன் தான் இது. இதில் பாருங்கள் சைஸ் எப்படி இருக்குது பாருங்கள், அன்சைஸாக இருக்குது பாருங்கள், பெரிய சைஸ்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும்னா பிடிச்சிட்டு சின்ன சைஸ் மட்டும் என்ன பண்ணணும்னா நம்ம இதிலே வச்சுருப்போம். ஒரு ஐநூறு பீஸ் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு ஐநூறில் ஒரு நம்ம ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு ஒரு தடவை வார வாரமும் கிரேட் பண்ணுறது நல்லது. நான் இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குன்னு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழிச்சு கிரேட் பண்ணி எடுக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இதுமாதிரி அன்சைஸ் வந்துடும். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாப்பாடை வந்து என்ன தான் கொடுத்தாலும் இந்த விரால் மீன் என்னன்னு பண் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைம் வந்து நம்ம சாப்பாடு கொடுக்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதோட கொஞ்சம் சின்ன சைஸ்லாம் வேட்டையாட ஆரம்பிக்கும். அப்படியே சா சாப்பிட்டுட்டே இருக்கும் போது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுட்டும் கொடுப்போம், இதேமாதிரி வேட்டையாடி சாப்பிட்றதால அதோட வய அதோட சைஸ் பார்த்திங்கன்னா அன்சைஸாக வந்துடும். அதாவது இருக்கிறத தாண்டி பெருசாக, அதோட மூணு மடங்கு பெருத்துரும். அதாவது அதில் நாலு இன்ச்சு இருக்குன்னா இது பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த மாதிரி வந்துடும். அதை தாண்டி தான் வந்துடும். இதை தனியாக பிரித்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குட்டையில் விட்டுருவோம். இதில் வந்து சின்ன மீன்கள் மட்டும் இதில் வைப்போம். இதே போல் கிரேட் பண்ணி வளர்க்குறது தான் விரால் மீன் பெஸ்ட்டு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொட்டியில். குட்டைன்னா பிரச்சனை இல்லை, நல்லா இடம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது போய் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா காட்டில் பதுங்கிரும். ஆனால் நம்ம தொட்டியில் வளர்க்கும் போது கண்டிப்பாக கிரேடிங் இம்பார்ட்டனு. இந்த வரி விரால் நாட்டு விராலை பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீனை வந்து வேட்டையாடி சாப்பிட்டா தான் ரொம்ப வேகமாக வளரும். நம்ம என்ன தான் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாலும் அந்தளவுக்கு வளர்ச்சி இருக்காது. இதுலேயே நம்ம பார்க்கலாம், நம்ம ஃபுட்டு கொடுக்குற மீனோட இந்த மாதிரி அது இனத்தையே அதே சாப்பிட்ற ரகம் இது. அதேமாரி சாப்பிட்ற மீன்லாம் பாருங்கள் என்ன வேகம் வளருதுன்னு. இதேமாரி குளம் குட்டையிலேருந்து அதில் உள்ள மீன்கள்லாம் வேட்டையாடி சாப்பிடும்போது அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக இருக்கும் நம்ம வளர்க்குறத தா தாண்டிலும். இங்கே பாருங்கள் சைஸு கூட எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆனால் இதில் இதோட இதோட செட்டு இதோட ரகம்னு பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, எட்டு இன்ச்சு வரைக்கும் இருக்கும். நம்ம இந்த மீனை எடுத்துகிட்டு போய் குட்டையிலையும் விடலாம். அந்த குட்டையிலையும் நான் ஏற்கனவே நிறைய வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கேன். அதில் தான் குஞ்சு வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். பேரண்ட் குட்டை அது. இந்த விரால் மீனோட உணவு பழக்கம், அது வளர்க்குற முறை எல்லாமே ஏற்கனவே நான் வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன் இதில். இதான் நம்மளோட குட்டை. இப்போ கொஞ்சம் பாசி ஏறி இருக்குது. இடையில ஒரு மரம் விழுந்து கொஞ்சம் குட்டை வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. நிறையா பாசிலாம் ஏறிட்டு க்ளீன் பண்ணாத, சரி விரால் இருக்குது அதனால் பிரச்சனை கிடையாது, அந்த இதெல்லாம் பாசிலாம் எடுக்காத க்ளீன் பண்ணாதான் வச்சுருக்கோம். போக போக தான் கொஞ்சம் கொஞ்சம் சிலேப்பி விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிரும். இதில் பெரிய விராலும் இருக்குது. இந்த சைஸு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி காடாக இருக்கிறதால எல்லாம் வந்து பதுங்கிரும். அந்த அவ்வளோ சீக்கிரமாக பெரிய விரால்கிட்ட மாட்டாது இதுங்கெல்லாம். நம்ம இதேமாரி எடுத்து தனித்தனியாக அப்பப்போ ஒரு இருபது ஐம்பதுன்னு நம்ம குட்டையில் ஏற்றிட்டே இருக்கும்போது மீன் வந்து ஒரே பேரண்ட்டு மீனாக இருக்காதா இருக்காது. வேறு வேறு வெளியிலேருந்து வைல்டு கலெக்ஷன் எடுத்து போடுவோம், வெளிலேருந்து பிடிக்கிறதும். இதேமாதிரி நம்ம வளர்க்குறதையும் பெரிய மீன்லாம் எடுத்து இதில் போட்டுட்டு இருக்கிறதால மிக்சடாக வர்றதால குஞ்சியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா ஒரே பேரண்ட்டுலேருந்து வர்றதுலேருந்து குஞ்சியாக இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி மாற்றி மாற்றி விட்றதால பேரண்ட் மாறி தான் சேரும். அப்போ குஞ்சியும் நல்லா தரமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விரால் நான் இந்த விரால் மீன் வளர்ப்பை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு டவுட்டுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.